Hello guys, welcome to Rechchukitchen. இன்றைக்கி நாங்கள் எங்களோட தைப்பொங்கல் வந்து எப்படி போணுச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். எங்களோட தைப்பொங்கல் வந்து சூப்பராகவே போணுச்சு. எல்லோருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே சக்கரை பொங்கல் செய்ய தெரியும். பட் நான் எங்களோட ஸ்டைலில் எப்படி செஞ்சோன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து நான் நேற்று புது பானையெல்லாம் வேண்டி வச்சுட்டேன். நாங்கள் வெளியில எல்லாம் செலிப்ரேட் பண்ணல, வீட்டுக்குள்ளேயே செலிப்ரேட் பண்ணுறனால சர்க்கரை வந்து நான் 400 கிராம் எடுத்துருக்கிறேன். பச்சை அரிசி வந்து ஒரு 500 கிராம் எடுத்துருக்கிறேன். எங்களோட ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் பால் வந்து இங்கே வந்து பசும்பால் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால தேங்காய் பால் வந்து நல்லா மிக்சியில் அடித்து ரெண்டாம் பால் முதலாம் பால் கட்டியாக எடுத்து வச்சிருக்கிறேன். பயறு வந்து நான் வறுத்து, அதாவது 100 கிராம் பயறு எடுத்து வறுத்து இடித்து வச்சிருக்கிறேன். ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சிருக்கிறேன். பிளம்ஸும் பேரிச்சம்பழமும் 100 100 கிராம் எடுத்துருக்கிறேன். கச்சாம்பருப்பு 100 கிராம் எடுத்து வறுத்து தோல் நீக்கி வச்சிருக்கிறேன். சீனியும் ஒரு 5 ஏலக்காயும் சேர்ந்து இடித்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி 150 கிராம் சீனி எடுத்துருக்கிறேன். வாங்க எங்களோட ஸ்டைல் சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் நேற்று நைட்டே இன்றைக்கி தைப்பொங்கல்னால அடுப்பெல்லாம் மொழுகிட்டேன். சாணி போட்டு அடுப்பெல்லாம் மொழுகிட்டேன். தண்ணி வந்து கொதிக்க வச்சிருக்கேன். அதை விட முதல் முக்கியமான விஷயம் என்னென்னா, பானை வந்து புது பானை எப்பயுமே எடுத்த உடனே அடுப்பில் வச்சிடாதீங்க. விறகு அடுப்பில் மண் அல்லது சாம்பல் பூசிட்டு வச்சிங்கன்னா அந்த கறி பிடிக்காது லேஸில். நான் வந்து தண்ணி நல்லா கொதிச்சோன்னே பயரும் அரிசியும் ஒண்டா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். அதை சேர்த்துட்டு ஸ்வீட் ஐட்டம் என்றபடியாக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த உப்பு தான் உங்களை நீங்கள் எவ்வளோதான் ஸ்வீட் ஐட்டம் சேர்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்க்காட்டி அந்த ஸ்வீட் ஐட்டத்தை எடுத்து கொடுக்காது. அதனால கொஞ்சமாக உப்பு சேருங்க. பாருங்க, இப்படி நல்லா தளதளண்டு கொதிச்சு வருதுன்னு சொல்லி. நீங்கள் அந்த கொதிச்சு வரும்போது சர்க்கரையை உடனே சேர்த்துறாதீங்க. அந்த பயரும் அரிசியும் ஒண்டா சேர்ந்து நல்லா அவிஞ்சு மலர்ந்து வரைக்க சர்க்கரை சீனி எல்லாத்துமே சேருங்க. அப்போதான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து சக்கரை பொங்கல் வந்து இன்னும் அதிக டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பும் நல்லா எரியுது திடு திடுண்டு. பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நான் தேங்காய் பால் விடும்போதே உங்களுக்கு தெரியும், நான் மிக்சியில் அடித்து நல்லா கட்டி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டாம் பாலாக சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டாம் பால் அந்த 150 கிராம் சீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
சர்க்கரை வந்து இதில் கல் மண் தூசு எதுவுமே இல்லை, அதனால் நான் டைரெக்டாகவே சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சர்க்கரை தண்ணியில் கன நேரம் கரை பண்ணுறதுக்காக நான் அப்படியே சேர்த்துக்கொள்கிறேன். அதை சூட்டில் டக்குன்னு கரைஞ்சிரும். அதோட நான் எடுத்து வச்சிருந்த 100 கிராம் கச்சாம்பருப்பையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட பானையை பார்க்கும்போதே தெரியும் கறி பிடிக்கல. நீங்கள் இந்த சாம்பல் மண் எதுவுமே பூசாமல் வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா டக்குன்னு கறி பிடிச்சிடும். லேசில் அந்த கழுவி எடுக்கவும் கஷ்டம். அதே இது நீங்கள் சாம்பல் மண் எதுவும் பூசிட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கழுவுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் புது பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு. அதே மாதிரி சர்க்கரையும் ஏலக்காயும் நான் நுணுக்கி வச்சுருந்தேன், நான் அதையும் சேர்த்துட்டு பேரிச்சம்பழம் பிளம்ஸ் அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாமே இதுதான் அளவண்டு இல்லை. ஏன்னா சர்க்கரை பொங்கலுக்கு வந்து நாங்கள் எவ்வளவுக்கு அதிகமாக பேரிச்சம்பழம் பிளம்ஸ் கச்சான் எல்லாமே சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நெய்யும் சேர்த்திங்கன்னா இன்னும் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் இன்றைக்கி நெய் சேர்க்கலை. எங்கட விட்ட தைப்பொங்கல் இப்படி தான் போணுச்சு. புதுப்பானை வச்சு நான் வீட்டுக்குள்ளேயே பொங்கிட்டேன். உங்களோட விட்ட எப்படி போணுச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, அந்த பாலெல்லாம் வற்றி வரும்போது நீங்கள் முதல் பாலையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க, மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா திரண்டு வரும். இந்த பாருங்க, நல்லா திரண்டு விட்ட தேங்காய் பால் எல்லாம் வற்றி சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட விட்ட தைப்பொங்கல் நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறனால ஏதாவது பிழைகள் இருந்தால் அதையும் கமெண்டில் போடுங்க. ஓகே, thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.